கிராமிய விருது பெற்ற பிரவீன்காந்தியின் விமர்சனம். வாழை கோழை. நீ எல்லாம் புத்தரை கும்பிடுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன். புத்தரு கூட்டத்துல போய் நிக்கிறாருப்பா, எல்லாரும் அடிக்கிறாங்க. புத்தர் சொல்றாரு, அடிச்சு முடிச்சிட்டீங்களா, ஷெல் I make a move அப்படின்னு கேட்கிறாரு. What is it means? You should forgive everybody. For every action there should not be any reaction அப்படின்னு தானே புத்தர் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த புத்தரை பத்தி பேசுற நீயே எப்படா திருப்பி அடிப்ப அப்படின்னு கேக்குறாரு. அடி வாங்கு, மன்னிச்சுட்டு போ, அதுதான் உன்னோட குலதர்மம். அந்த குலதர்மம்ங்கிற வார்த்தையை மட்டும் அவர் இப்ப உச்சரிக்கல, அவ்வளவுதான். பரியேறும் பெருமாள் அம்புட்டு நல்ல படங்க. மூஞ்சிலேயே ஒண்ணு கடிச்சாலும் மூடிட்டு போனோம்னா இவனுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுதான் அவங்களோட குலதர்மம். அவங்களுக்கு இது கடவுளால் கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடை. இந்த இந்திய மனித பிறப்பில் இந்த ஜாதியில பிறக்கிறதுங்கிறது யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம். யோசிச்சு பாரு, உனக்கு மேல இருக்கிறவன் உன் மேல பியல்லி வீசுவான். பொறுத்துட்டு போகணும், அமைதியா போகணும், மன்னிக்கணும். எவ்வளவு நல்ல பண்பு. நீ செஞ்ச வேலைக்கு கூலி கொடுக்க மாட்டான். ஏன்னா நீ கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்த்திடக்கூடாது. இப்படி ஒரு பாக்கியம் எந்த சாதிக்கு கிடைக்கும்? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச பஸ்ஸாவே இருந்தாலும் இந்தியா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கிராமத்துல நிக்காது. ஏன்னா அந்த பஸ்ஸோட டயர்ல அடிச்சு வச்சிருக்கிறது வெறும் காத்து இல்ல, ஜாதி காத்து. இப்படி காத்துல இருந்து இன்ஜின் ஆயில் வரைக்கும் ஜாதியத்தான் ஊத்தி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம். அந்த ஜாதி பஸ் இன்னொரு ஜாதி கிராமத்துல நிக்காது. பொறுத்துட்டு போனேன்னா நீ புத்தரு, கடவுள் தன்மை உனக்கு இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு திருப்படிப்பேன்னு சொன்னா உனக்கு புத்தர் தன்மை இல்ல அப்படின்னு praveen gandhi பொழந்து அடிச்சிருக்காரு. ஐயோ, அவரோட விமர்சனத்தை பார்த்தது எனக்கு கொலை நடுங்கி போச்சுங்க.
வாழை கோழையாகி எல்லாரையும் வர வச்சு எல்லாருடைய வாழ்த்துக்களையும் வாங்குறேன்னா அப்போ உனக்கு படம் மேல பயமா?
உன் படம் ஓடணும்னா மணிரத்னங்கிற ஐயர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லணுமா, பாலா தேவர் வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லணும்.
வாழையை வாழ வைக்க எத்தனை ஜாதிகாரன் தேவைப்படுறான் பாருங்க. ஐயரு, தேவரு யாரு? பாலா தேவர் தானே, தேவர். நாடாரு யாரு? சரத்குமார் சார். சிம்பு உடையாரு. ஓகே, மிஸ்கின் எனக்கு எந்த ஜாதின்னு தெரியல, அது ஒரு பொது ஜாதின்னு வச்சுக்கோங்க. கிறிஸ்துவ இவன் அவன் பேருனா நெல்சன். நானும் வாழ்த்துறேன். என்ன ஏன்னா எனக்கு ஜாதி பேரை சொல்ல மாட்டேன், நானும் வாழ்த்துறேன்.
இப்படி எல்லாத்தோட ஜாதியும் தெளிவா சொன்னாரு. இப்படி சொல்லி முடிச்சுட்டு இலோகத்தில் யோகியன் ஒருத்தன் உண்டெங்கில் அது பிரவீன் காந்தியானு அப்படின்னு என் ஜாதியை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஏன்பா முடிய மறைக்க தொப்பி போட்டியா இல்ல மூளையை மறைக்க தொப்பி போட்டியான்னு நான் கேட்டுற முடியாது. உன் சாதியை சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அது ஓகே. அப்புறம் என்ன அடுத்தவன் ஜாதியை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுறீங்க, பேசக்கூடாதுல்ல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவில்லாமல் போச்சு. வளர்த்திருக்கீங்கல்ல மண்டைக்கு மேலே மசுரை, கொஞ்சம் உள்ள மூளையை வளர்த்திருந்தாதான் என்ன? சரி, நாங்கள் யாரை மன்னிக்கணும்னு சொல்ல மன்னிச்சிடுறோம்.
இப்போ 4 நாளைக்கு முன்னாடி pa ranjith என்ன சொல்றாரு? நான் திருப்பி அடிப்பேன்னு சொன்னா அவனால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்றாரா இல்லையா? 4 நாளைக்கு முன்னாடி ஏன் அந்த வார்த்தை? அப்போ நீ திருப்பி அடிக்க வேணாங்க, என்ன அறிவால அடி, நான் அடி வாங்க தயாரா இருக்கேன், அறிவால அடி, அறிவால தூக்கிட்டு வராத, அருவாள் நீ மாறு அறிவாள்.
ரஞ்சித்து சொல்றாராமா திருப்பி அடிப்பேன்னு. தம்பி ஆஃப் பாயில் ரஞ்சித்து திருப்பி அடிப்பேன்னு சொன்னாரு. திருப்பி அடிக்கிறதுங்கிறது ஆக்ஷனா ரியாக்ஷனா? நீ நல்லவனா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? முதல்ல அந்த ஆக்ஷனை கட் பண்ணிட்டா ரியாக்ஷனே இருக்காதுல்ல. அடிக்கிறது என் பிறப்புரிமை, அடி வாங்குறது உன் பிறப்புரிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறது இது ஒன்றும் காலம் இல்லை, இது அம்பேத்கர் காலம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அம்பேத்கரோட சட்டம்ங்கிறது என்ன தெரியுமா? நீ கோர்ட்டு கேட்டு கிட்ட தான் நிற்கணும், நீ வாசப்படி வரையும் தான் நிற்கணும், நீ கோர்ட்டுக்கு முன்னாடி அந்த பெஞ்ச் வரையும் வரலாம், நீ அந்த கூண்டுக்குள்ளே நிற்கலாம் அப்படின்னு சொல்கிற காலம் கிடையாது. யார் வேணாலும் படித்தா நீதிபதி சீட்லேயும் உட்காரலாம். அந்த காலத்தில் வந்து உட்கார்ந்து திருப்பி அடிக்கிறது வன்முறை அப்படின்னு பேசுறதுங்கிறது சரி, முடியை மட்டும் வளர்த்தனா இப்படிதான் பேச்சு வரும். அது என்ன mari selvaraj படத்துல ஜாதி வெறியை காட்டுறாரு அப்படின்னு சொல்றாரு. Hello, hair only growth brother, அது ஜாதி வெறி இல்லை, அந்த ஜாதி வெறியால வந்த எங்களுக்குள்ள இருக்கிற வலி. சரி, வாழைய உன்னால தாங்கிக்க முடியலன்னா கொல்கத்தால ஒரு டாக்டரை கொடூரமா ஒரு விஷயத்த பண்ணான்ல, எப்படி இந்த டாக்டர் அந்த குற்றவாளியை மன்னிக்கணுமா, இல்ல அந்த மதம் அந்த குற்றவாளியை மன்னிக்கணுமா? அது அவர் சாதாரண அம்புங்க, இது மதம் கொடுத்த உரிமை அப்படின்னு பேசுவியா நீ? இது அப்புறம் உனக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த வீடியோ பேசல, அவசரப்பட்டு சந்தோஷப்பட்டுக்காத. உங்களை மாதிரி ஓரறிவு ஜீவனுக்கு ஆறறிவை பத்தின கிளாஸ் எடுக்கிறது தானே ஒழிய இது உங்களுக்கான ரிப்ளை எல்லாம் கிடையாது. Not only you but also you. அப்புறம் இந்த ஐயரு, தேவரு, கவுண்டரு, நாயக்கரு, செட்டியாரு, முதலியாரு, உடையாரு, இவங்க யாருமே வாழைப்படம் நல்லா இருக்கு நீங்களாம் பாருங்க அப்படின்னு எல்லாம் ப்ரொமோஷன் பண்ணல. அவங்க பார்த்த படம் மிக சிறப்பா இருக்குன்னு உண்மையை சொல்லியிருக்காங்க. ஏதோ மணிரத்ன ஐயரு முதல் முறையா உண்மையை சொல்லியிருக்காரு, சந்தோஷப்பட்டு போக வேண்டியதானே. அப்புறம் எங்க mari selvaraj தன்னை தலித்துன்னு சொல்லி படம் எடுக்கல. எங்க mari selvaraj அண்ணனும் ரஞ்சித் அண்ணனெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல அந்த கேட்டகரி, அதுக்கெல்லாம் மேலேயே வந்துட்டாங்க. இப்ப அந்த மேல இடத்துல இருந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, இன்னும் அந்த இடத்துல அந்த பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, போய் பாருங்க பொது சமூகமே அப்படின்னு சொல்றாங்க. பொது சமூகம் அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அட பாவி தாத்தா பாட்டி முன்னோர்களா, இவ்வளவு கொடுமையாடா ஒருத்தனுக்கு பண்ணி வைப்பீங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு உணருது இந்த சமூகம். இத ஒருத்தங்க உணர்த்தணும்ல, அதுதான் எங்க பிரதர்ஸோட வேலை. praveen gandhi, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயமெல்லாம் அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிற சம்பவம் தான். அந்த மக்களை அங்கிருந்து வெளியே கொண்டு வரதான் பார்க்கணுமாமா. இவங்க பண்ற வேலையெல்லாம் தான் அவங்கள அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு வர்றது. ஆனா நீ மறுபடியும் பேசி என்ன சொல்ற? அவங்கள எதுக்கு வெளியே கூட்டிட்டு வர, அவங்களையெல்லாம் அங்கேயே வெய்யின்னு சொல்ற. சரி, நீ தான் பிறவி புத்திசாலி மாதிரி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கல, ஒரே ஒரு படம் கரெக்டா எடுத்து காமி பார்க்கலாம். ஐயோ, கவுண்டம்பாளையம் படத்தை ரசிச்சு பார்த்த ஆளு தானே நீயே. இந்த வீடியோ முழுக்க praveen gandhi அப்படிங்கிற ஒரே ஒரு தனிநபருக்காக அல்ல. இங்க இன்னைக்கு யாரெல்லாம் சமாதானத்தை பத்தி பேசுறாங்களோ, இன்னைக்கு இங்க யாரெல்லாம் திருப்பி அடிக்கிறது தப்புன்னு பேசுறாங்களோ, இன்னைக்கு இங்க யாரெல்லாம் ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுறாங்களோ, இன்னைக்கு இங்க யாரெல்லாம் நான் இந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நம்புறாங்களோ, அவங்க யாருக்குமே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடிச்சதே தப்புன்னு பேசுவாங்க. அடிச்சது தப்புன்னு நீங்க பேசுனீங்கன்னா நாங்க திருப்பியே அடிக்க மாட்டோம். வரலாற்றுல நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்றதே உனக்கு வன்முறையா இருக்கு. ஒரே ஒரு பொண்ணு தன்னோட மார்பை மறைச்சாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கிராமத்தையும் கட்டி வச்சு அடிச்சிங்கல்ல. இன்னைக்கு அந்த பொண்ணோட பேத்தி வந்து திருப்பி அடிச்சா ஏமா திருப்பி அடிக்கிறேன்னு சொல்ற பண்றேன்னு கேட்காதீங்க. என் தாத்தன் தருதல நாயக பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. உடனே என்னோட முன்னோர்களை அசிங்கப்படுத்திட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க பாஷையிலே பதில சொல்றேன். எந்த முன்னோர்கள்லாம் என்னோட முன்னோர்களை அடிக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்களையெல்லாம் அப்புறம் நான் என்னன்னு சொல்றதுன்னு சொல்லுங்க. வேணா நான் இப்படி சொல்லிட்டா, அந்த மனித புனிதர்களை, அந்த தெய்வாம்சமம் பொருந்திய பெருமகர்களை, உலகில் ஏற்றத்தாழ்வே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த உத்தமர்களை நான் தருதலை என்று சொன்னது தவறுதான், மன்னித்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு தடவை தருதலைன்னு சொல்லி பார்த்ததுக்கே உங்களால தாங்க முடியல. எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா நாங்க இப்படியே தானே இருந்தோம். மாறி என்ன நீங்க எடுங்கண்ண, ஏன் வாழையோட நிறுத்துறீங்க? வாழையடி வாழையா படம் எடுங்கண்ண. மாறி என்ன நீ என்ன அடிச்சல்ல, அந்த வலிக்கு எனக்கு மருந்து போடுறாரு, அடிக்க கூடாதுன்னு உன் அறிவுக்கும் மருந்து போடுறாரு. மருந்தை எடுத்துட்டு வர சிரிஞ்சுக்கு பேரு அருவாள்னு நீ நினைச்சிட்டு இருக்க. அது அருவாள் இல்ல காந்தி, நீ சொன்ன அறிவாள் இதுதான். உன்னை நாங்க மன்னிக்கிறோம். எப்படி தெரியுமா மன்னிக்கிறோம்? திருப்பி அடிப்போன்னு சொல்லி மன்னிக்கிறோம். நாங்க திருப்பி அடிப்போம்னு சொல்லும் போது நீ என்ன அடிக்காம இருக்கல்ல, அதுவே நாங்க உங்களுக்கு கொடுக்குற மன்னிப்பு தான். அதனால இந்த பக்குவத்தை பத்தி மனித மாண்புகளை பத்தி எல்லாம் எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேணாம். நீங்கெல்லாம் மூஞ்சிலேயே ஒண்ணு கடிச்சப்ப கூட உங்களையெல்லாம் திருத்தணும்னு முடிவெடுத்த பரியேறும் பெருமாளும் நாங்க தான். என் வீட்டு குழந்தை இறந்து போனாலும் நிறுத்தாம போற பஸ் அடின்னு சொல்ற கர்ணனும் நாங்க தான், என் அப்பனை சேர்ல உட்கார வைக்கிற மாமன்னனும் நான் தான், இப்படி வாழையடி வாழையா இருக்கிறதும் நாங்க தான். மாறி என்ன நீ வேற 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 லெவல்ன. அப்புறம் நம்ம பிரவீன்காந்திக்கு ஒரு நன்றி சொல்ல போறேங்க. ஏன் மாரி அண்ணனை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தல, அதுக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் அவ்வளோதான் தம்பி, உனக்கெல்லாம் நான் பேசுறதே அதிகம் தான் தம்பி. ஏமாந்து எங்க அண்ணனுங்க ஏதாவது பதில் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தான் முந்தி நான் பேசிட்டேன். நான் சீக்கிரமா படத்தை பார்த்துட்டு மண்டே அதை பத்தி பேசலாம். நன்றி, வணக்கம்.